வேற எதுவும் நீங்க கேட்கறதுனா கேளுங்க. இன்னைக்கு மாலை திருப்பூர்ல இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயம் அவங்க சகோதரி விசாலாட்சி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்துவார்கள். அதுல இன்றைக்கு வந்து பரிசு கொடுப்பதற்காக வந்தேன். நாளை திருப்பூர் தெற்கு மாவட்ட செயல்வீரர் கூட்டம் இருக்கு, நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். ஒன்பதாம் தேதி மேட்டுப்பாளையம் மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதிகள் தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் கூட்டம். அதை முடிச்சுட்டு தருமபுரி பத்தாம் தேதி தருமபுரியில தருமபுரி தொகுதிக்கான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நீங்க தான் ஒருங்கிணைக்குன்னு சொல்றீங்களா தான் கட்சியை விட்டு நீக்கிறீங்களா? அவர் அப்புறம் என்ன வீட்டில் போய் படுத்து கிடப்பாரா சொல்லுங்க. ஒருங்கிணைக்கணுங்கிற ஒரு நல்லெண்ணத்துல அவர் அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்தால்தான் மீண்டும் அம்மாவின் ஆட்சி வர முடியுங்கிற. ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் வெற்றி வாகை சூடியதற்கு யார் காரணம் என்பது உங்களுக்கு தெரியும். யார் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறியது என்பது தெரியும். அதனால sengottaiyan வந்து எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவர் காலத்திலேருந்து உள்ள ஒரு மூத்த நிர்வாகி. அவருக்கு இணையான மூத்த நிர்வாகி அண்ணன் முத்துசாமி இப்ப திமுக போயிட்டார். அதனால தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இன்றைய வரைக்கும் சட்டமன்றத்திலும் இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி அவர். அவர் ஒருங்கிணைப்பு என்பது எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்றதுதான் அவருடைய கோரிக்கை. எல்லாரையும் ஒருங் ஒருங்கிணைக்கணுங்கிறதுக்காக அவர் எங்களை எல்லாம் சந்தித்ததே ஏதோ பஞ்சமா பாதத்தில் ஒன்று மாதிரி அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் என்ன வீட்டில் போய் போர்வை போத்தி படுத்திருக்குமா இல்லை விவசாயத்தை பார்க்கணுமா என்ன நினைக்கிறீங்க நீங்க? அதனால அவர் மிக வருத்தத்தோட தான் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல தானே சொன்னாரு, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் இருந்த கட்சியை விட்டு என்னை நீக்கி விட்டார்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. அதனால நல்லா தீர யோசித்து விட்டு தான் அவர் தவெகவுக்கு சென்றிருக்கிறார். ஒரு அரசியல் இயக்கத்துல அது ஆக்டிவா இருந்தவரை அவரு நீக்கப்பட்டது பிறகு, அதாவது அவருடைய கோரிக்கை என்பது அவருக்கு பதவி வேண்டணும்னோ இல்லை அவருக்கு பொதுச் செயலாளர் பதவி வேணும்னோ இல்லை அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னோ கேட்கல. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். ஏதோ ஒரு வட்டாரத்துல வெற்றி பெற்றால் மாத்திரம் போதாது, தமிழ்நாடு முழுவதும் மீண்டும் அம்மாவின் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும்னு சொன்னாரு. அதற்காக அவர் வெளியேற்றப்பட்ட பிறகு, அவருக்கு கொடுமை இழைந்த பிறகு அவர் இன்னும் இயேசுநாதர் சொன்ன மாதிரி இந்த கன்னத்தில் அரைஞ்சு அந்த கன்னத்தை காமிக்கணுங்கிறது அதுக்கு ஒருத்தானவங்க கிடையாதுங்கிறதுனால அவர் தனது வழியில் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில பேர் ஊடகத்துல எல்லாம் ttvdinakaran தான் நாங்கள் அனுப்பி வச்சிருக்காருன்னு சொன்னாங்க. அது மிக மிக தவறு. ஏன்னா அது அண்ணன் sengottaiyan அவர்களை அவமதிப்பது போலாகும். நான் பள்ளி மாணவனாக இருந்த பொழுதே அவர் எம்எல்ஏ இருந்தவர். எழுபத்தி ரெண்டுலாம் எனக்கு ஒன்பது வயசு தான். ரொம்ப ஒரு மூத்த நிர்வாகி தீ தீர விச ஆலோசித்து யோசித்த பிறகுதான் அந்த முடிவு எடுத்தாரு. அதை போய் நான் அவரை அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்வது அவரை அவமதிப்பது போலாம். அதே மாதிரி இங்க கொங்கு மண்டலத்துல வந்திருக்கிறதுனால கோயம்புத்தூர்ல சொல்றேன், என்டிஏ விட்டு நான் வெளியேறியதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும். ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவருக்கு எதிராகத்தான், அவர் செய்த துரோகத்திற்கு எதிராகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே உருவானது. அந்த நேரத்துல நண்பர் அண்ணாமலை எனக்கு அரசியலை தாண்டி நல்ல நண்பர். அவர் அவர் தூண்டிதான் நான் வெளியேறினேன் என்று சொல்வதும் மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. அது போன்ற இப்பயும் அவர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன தொலைபேசியில தொடர்பு கொள்றப்பெல்லாம் மீண்டும் உங்கள் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் அவர் எனக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை வைப்பாரே தவிர அவர் ஒன்றும் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல, இன்னொருத்தர் சொல் பேச்சை கேட்கக்கூடியவன் அல்ல நான் என்பதும் எல்லோருக்குமே தெரியும். அதனால அது போன்ற கருத்துக்களை ஊடகங்கள்ல விதைக்க வேண்டாம். தேவையற்ற அது ஒரு வருத்தத்தை தருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதே போல அதிமுக இருந்து வேறு யாராவது
அது எனக்கு தெரியாது. நீங்க அதிமுகல இருந்து வேற யாரும் எங்க போறாங்கன்னா, நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், எங்க கட்சியில இருந்து போச்சர்ஸ்பாங்களா, அது மாதிரி சில பேர் அவர்களுடைய சுயலாபத்திற்காக சென்றிருக்கலாம் சுயநலத்துல. அவர்கள் கூட அங்கே விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறார்கள் பல பேர். இப்ப அது கூட இல்லை. அதுதான் நிலைமை.
தேர்தல் கூட்டணியோட
பொறுத்திருக்க தெரியும். ஒன்று ஒரு ரெண்டு மாதம் இருக்கு. மார்ச் ஏப்ரல் மேல தானே எலெக்ஷனு. நம்மளுக்கு we have enough time. January or February வரைக்கும் கூட நம்மளுக்கு டைம் இருக்கு. அம்மாவுடைய பிறந்த நாள் வருகிற நேரத்துல எனக்கு தெரிந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில இடம்பெறுவோம் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம்.
இந்த டிடிவியோட நிலைப்பாடு அதிமுக எடப்பாடி மீது உள்ள கோபமா இல்ல அதிமுக மீது கோபமா? இல்ல அதிமுக கூட்டணி சொல்றாங்களா?
இல்ல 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 நான் பல முறை சொல்லியிருக்கேன். எனக்கு எடப்பாடி என்பவரை தாண்டி யார் மீதும் எனக்கு வருத்தம் இல்லை. எங்களுக்கு இழைக்க போய் யார் துரோகம் இழைத்தாரோ அந்த ஒருவரும் அவரை சேர்ந்த சிலரும் இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் அவ்வளவு துரோகத்திற்கு பிறகும் அனுபவமிக்க மூத்த தலைவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்டதற்கேற்ப நாங்கள் நான் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை. ஏன்னா நான் தேர்தல் போட்டிவிட்டால் அது ஏன்னா பதினேழுல நான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டதுதான் சில பேருக்கு பயத்தை உருவாக்கியது. அதனால நான் சட்டமன்றத்திற்கு அந்த நபர் வரும்பொழுது அந்த கூட்டணியிலே நான் வரவில்லை. இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக நாற்பது தொகுதியில் எங்கள் எங்கள் சுகுமார் மாதிரி, ரோஹிணி மாதிரி, அப்பாத்துரை அண்ணன் மாதிரி ஒரு நாற்பது சீனியர்களுக்கு நல்ல வேட்பாளர்களாக நாற்பது பேருக்கு நீங்கள் உங்கள் கூட்டணியில எங்களுக்கு ஒதுக்கீடு தந்தால் அவர்கள் போட்டியிடட்டும், நான் போட்டியிடவில்லை என்று நான் பொதுக்குழுவிலே சொன்னேன். எனக்கு ஆனால் தெரியும், இன்னும் சில பேர் கூட ஊடகத்தில் டிபேட்ல நெறியாளரும் சரி அதில் கலந்து கொள்கிறேன் நான் பல முறை சொல்லியும் அவர் வந்து இருபத்தி ஒன்றுல கூட்டணிக்கு வருவதாக இருந்தாரேன்னு சொல்றாங்க. அப்பொழுதும் பழனிசாமி தானே முதலமைச்சர் வேட்பாளர்னு எனக்கு தெரியும் அது நடக்க போவதில்லை என்று. ஏன்னா திரு பழனிசாமி அவர்கள் என்னை சந்திப்பதிலே அவருக்கு நிறைய உறுத்தல் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் பெரியவர்கள், உங்க மாதிரி வயதுல பெரியவர்கள் கேட்கிறப்ப இது நடக்காது என்று தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில முயற்சி செய்யுங்கள் சொன்னேன். ஏன்னா அது நடக்கப் போவதில்லை என்பது தெரிந்து நான் பேரலா என் கட்சியை போட்டியிடுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்தேன். அதனால நீங்க கேட்ட கேள்விக்கு பதில எனக்கு யார் மீதும் வருத்தம் இல்லை. எங்களுக்கு அம்மா தொண்டர்களாகிய எங்களுக்கு பழனிசாமி ஆட்சியில் தொடர உதவி செய்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர் செய்த அநீதியை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, செய் நன்றியை என்றைக்கும் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் நாங்கள் துரோகத்திற்கு எதிராக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதே துரோகத்திற்கு எதிராக. அதில் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இந்த தேர்தலில் துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். இனி வருங்காலத்துல தமிழ்நாட்டில் யாரும் நம்பிக்கை துரோகத்தை அரசியல் ரீதியாக எண்ணி கூட பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில துரோகத்தை வேரடி மண்ணோடு சாய்க்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த தேர்தலை கூட்டணி அமைத்து சந்திக்க இருக்கிறது.
சார், உங்களை நம்பி வந்த அந்த பதினெட்டு சட்டமன்ற பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களோட தற்போதைய நிலை என்ன?
இருபத்தி ஆறுல அதிமுக தலைமையில கூட்டணி.
ஏன் அவர்களை உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியல?
அதாவது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள என் அருமை நண்பன் வெற்றி இன்றைக்கு உயிரோடு இல்லை. விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சகோதரி அவர்கள் அரசியலிருந்து ஒதுங்கிவிட்டார். அதுபோல சாத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தவரும் சுப்பிரமணியமும் இன்றைக்கு அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார். சில பேர் மாற்றுக் கட்சிகளுக்கு சென்று விட்டார்கள். என்னோடு இன்றைக்கு அந்த ஆறு ஏழு பேர் இன்னும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பில செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று பார்ப்பீங்க. தக்க வைத்துக் கொள்வது என்பது விலை கொடுத்து சில பேர் பேசப்படும் பொழுது அவர்களுக்கு தேவை இருக்கும் பொழுது விலை போவது வேறு. இப்ப அண்ணன் sengottaiyan வந்து வெளியேறியதும் அவர் வேறு கட்சிக்கு சென்றதும் ஒரு அவருக்கு இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு எதிராக. அதுபோல பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஆறு பேர் என்னோட தான் இருந்திருக்காங்க. சில பேர் வெளியேறியது அவர்களுடைய சுயநலம், இன்னொன்று அவசரமாக தாங்கள் பதவிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் கூட இருக்கலாம்.
அதே எண்ணம் அண்ணன் sengottaiyanுக்கும் இருந்து வந்துட்டோம்.
அதே மாதிரி எண்ணம் தான் அண்ணன். அண்ணனை நீக்கினது நீங்க தானே. நீக்கினதுக்கு அப்புறம் அவர் என்ன வீட்டுல போர்வையை போட்டு படுத்துக்க முடியுமா, இல்லை மறுபடியும் விவசாயத்தை பார்க்க முடியுமா? நீங்கள் அநீதி இழைக்கப்பட்ட இப்ப இல்ல
கட்சியிலிருந்து நீக்கினால் மகிழ்ச்சி அடைவேன்னு பத்திரிகையாளர்கிட்ட அவர் தான் சொன்னார்.
அதான் மகிழ்ச்சி அடைவேன்னா அதுக்கு அடுத்த கட்டம் நான் என்ன செய்யறேன்னு பாருங்கன்னு சொல்ற மாதிரி. இப்ப நீங்க யார் சார்பா கேட்கிறீங்களோ அவர் சார்பா சொல்றேன். எங்களை என்னை நானா வெளியேறல, என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள். அதனால் உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். லட்சம் லட்சம் தொண்டர்கள், இப்ப இவர் போன்ற மூத்த நிர்வாகிகள், எண்பத்தி ஒன்பதுல சேவல் காலத்திலே மாவட்ட செயலர் இருந்தவர், பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு தெரிந்து அம்மா அவர்கள் ஜேஆர்டி ஆரம்பிச்சப்ப இவர் யூனியன் சேர்மனாக இருந்தாங்க. அது மாதிரி இருந்தவர்கள். ரோஹிணி வந்து நான் பேரவை செயலாளர் இருந்தப்ப மாவட்ட பேரவை செயலர் இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இவரெல்லாம் புதிய இளைஞர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க. லட்சம் லட்சம் தொண்டர்கள் எனக்கு இழைக்கப்பட்ட அநீதியையும் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தட்டி கேட்டதால் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காகவும் நான் போய் வீட்டில் படுத்துக்க முடியுமா, இல்லை என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நீங்க துரோகம் இழைக்கப்பட்டு துரோகத்தை எதிர்த்து போராடுவது தான் நான் ஏற்க. அதே மாதிரி தான் sengottaiyan அவர்களும் நான் நீக்கப்பட்டால் மகிழ்ச்சி, பொறுத்திருந்து பாருங்கள் அடுத்தது என்னன்னு செஞ்சு காமிக்கிறார்.
அப்ப அமமுகவுக்கு தலைமைக்கு எதிராக உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பொது வழியில் இது மாதிரி பேசினால் அமமுக நடவடிக்கை எடுக்குமா அல்லது அவர்களுக்கு உறுதுணையாக நிற்குமா?
பொதுவெளியில என்ன கட்சிக்கு எதிராக என்ன என்ன பேசினாரு sengottaiyan?
தலைமைக்கு
அதான் சார் என்ன பேசினார்?
அதான் தலைமைக்கு எதிராக ஒரு கெடு கொடுக்கிறார்,
தலைமைக்கு எதிராக என்ன என்ன சொன்னாரு? தலைமையை பதவி விட்டு போங்கன்னு சொன்னார் அவரு.
தலைமைக்கு கெடு கொடுக்கிறார். அப்படி ஒரு கெடு உங்களுக்கு யாராவது கொடுத்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களா?
நான் அவர்களை நான் அது போல நியாயமான முறையில ஒரு கோரிக்கை வைத்து கெடு வைத்தால் அவர்களை அழைத்து பேசி அதற்கு என்ன செய்ய முடியுமோ அந்த நிவாரணத்தை செய்வதற்கு முயற்சி.
ஆனா இப்போ
கூட்டணி ஸ்ட்ராட்டஜி வந்து இப்போ முன்னேற்பாடு பணிகள் தொடங்கியிருக்கா இல்ல எதை நோக்கி தொடங்கி?
நான் தான் பல முறை சொல்றேன், கிளிப்பிள்ளை மாதிரி சில கூட்டணி கட்சிகளின் தலைமை தாங்குகின்ற கட்சிகள் நாங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களை அணுகி எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் காலம் இருக்கிறது. உறுதியாக முறியடித்து துரோகத்தை வீழ்த்துவதற்கு எது சரியான கூட்டணியோ அந்த கூட்டணிக்கு நான் செல்வேன், செல்ல வாய்ப்பு இருக்கிறது.
எஸ்ஐஆர் ஃபார்ம்ல வந்து மோடி வந்து அஞ்சு லட்சம் வாக்காளர்கள்
<laughs>
அதே போல பீகார்ல அறுபது லட்சம் பேர் இருக்காங்க. இப்ப முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் எடுத்தாலும் எங்கே அறுபது லட்சம் வந்து
அப்போ அதெல்லாம் நீக்கப்பட்டதற்கு காரணங்கள் இப்போ மறுபடியும் வரைவு வாக்காளர் பட்டியல் வரும். அதுல நியாயமா இப்ப உங்க வாக்காளர் பட்டியல் நீக்கியிருந்தா உங்க வாக்காளர் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால அவசரப்பட்டு அதுக்கு பதில் சொல்ல வேண்டாம்.
கூட்டணி இல்லாம
இறந்தவர்கள், இடம் மாறியவர்கள், அவர்களுக்கான வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கலாம்.
கூட்டணி இல்லாம
அதனால் வர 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 வரங்க வர ஆஹ் அதனால அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவசர கதியில எடுத்தேன் கவிழ்த்தேன்னு பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
திருப்பரங்குன்றம் மேட்டர்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ கால்முறை கூட சொன்ன, அதுல எந்த ஒரு இயக்கமும், அது எந்த ஒரு கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட முருகன் பெயரால அரசியல் செய்ய வேண்டாம். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு வாழ்கின்ற எல்லா மதத்தினரும் சகோதரத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே நாம் எல்லாரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் நியாயமான ஒன்று. அதனால அந்த விஷயத்தில் அரசாங்கங்களும் சரி, நீதிமன்றங்களும் சரி, மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை மனதில் கொண்டுதான் செயல்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, மதத்தை, தெய்வத்தை, தெய்வத்தின் பெயரை கையிலே எடுத்து அரசியல் செய்யாமல் இருப்பது தேவையற்ற குழப்பங்களை உருவாக்காமல் இருக்கும் என்பதுதான் ஒரு குடிமகனாக, ஒரு கட்சி தலைவராக எனது எண்ணம்.
இப்போ வந்து தருமபுரி பக்கத்துல பாலக்கோட்டுல மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டம். அந்த தவெக தொண்டர் காவல்துறையோட கையை கடிச்சு விட்டாரு.
காவல்துறையான
கையை கடிச்சு விட்டாரு.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க நான் என்ன பண்ண முடியும்?
தொண்டர்கள் வந்து ஒரு இதா இருப்பாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சார், உங்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு, நீங்க ஏன் தனித்து
தனித்திருக்கிறீங்களா? இரண்டு தேர்தலில் தனித்து நின்றோம். நீங்கள் எங்களை வெற்றி பெற செய்யவில்லை. அப்பொழுதெல்லாம் மூன்றாவது அணி நீங்க இவருக்கு வாக்களித்தால் அது வந்து யாருக்கோ வாய்ப்பாக போய்விடும்.
இல்ல சார், எங்க ஆதரவெல்லாம்
பாராளுமன்றத்தில் எங்களுக்கு வாக்களிக்கல, சட்டமன்ற பொது தேர்தலை வாக்களிக்கல.
இல்ல சார், எங்க எங்க ஆதரவெல்லாம் உங்களுக்கு
அதனால நாங்கள் எங்கள் கட்சியும் இருக்க வேண்டும் என்பதற்காக கூட்டணியில் செல்வோம்.
சார், இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல்ல சார் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதி, என்ன தேர்தல் வாக்குறுதி கேட்டீங்கன்னா, ஆட்சிக்கு வந்த உடனே நீண்ட காலம் சிறையில் இருக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து விடுதலை செய்யறதா ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா விடுதலைக்கு பதிலா அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு பரோல் மட்டுமே வழங்கப்பட்டுச்சு. ஆனா அந்த பரோலும் இப்ப நிரந்தரம் இல்லாதனால மீண்டும் அந்த சிறைவாசிகள் சிறைக்கு செல்ல தள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
விடுதலை என்பது வேறு, பரோல் என்பது வேறு. பரோல் வந்து லாங் டேர்ம் பரோல்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில், தேர்தலுக்கு முன்பு இன்றைக்கு ஆட்சியில இருக்கிற திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் பெரும்பான்மையானவற்றை, அது அரசு ஊழியர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அனைத்து தரப்பு தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள் என அனைத்து தரப்பினருக்கும் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மக்கள் அவர்களுக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள். இதை மற்ற கட்சிகள் என்ன என்பதை கவனித்து அதை சரி செய்வதற்கான வேலையில் ஈடுபட வேண்டுமே தவிர அதை செய்யவில்லை இதை செய்யவில்லை என்று நாம் பேசி என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் மக்கள் மன்றத்திலே போராடினாலும் இருபத்தி நாலு தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு யார் உதவி செய்தது என்பது உங்களுக்கு தெரியும். முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலே மாபெரும் வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? அதை நாம் பரிசோதித்து அதை சரி செய்ய வேண்டியது. சரி செய்தால்தான் நீங்கள் சொல்வது போல சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களை வெளிக்கொண்டு வருவதற்கான ஆட்சியை நாம் கொண்டு வருவோம்.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? என்ன பந்து போட்டாலும் சிக்ஸர் நாங்க தான் அடிப்போம், நாங்க தான் சாம்பியன்.
ஆமா, அவங்க இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவங்க தானே சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. அதுக்கு யாரு காரணங்கிறது உங்களுக்கு தெரியும். பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிலர் வெளியேறி திமுக வருவதற்கு வாய்ப்பை கொடுத்தார்கள். நீங்க அவர்களிடம் தான் இந்த கேள்வி கேட்கணும். எங்கிட்ட போய் கேட்டா
திருப்பரங்குன்றத்தை அயோத்தி மாதிரி மாற்றி பாஜக மாநில.
யார் யாரு என்ன சொல்ற? திருப்ப அயோத்தியில ராமர் கோயில் இருக்கு, திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமாள் கோயில் இருக்கு. அது எப்படி திருப்பதியை வந்து இது திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாலாம் மாற்ற முடியாது. அது ஏதோ அவரு அவர் இருக்கிற இடத்துக்காக நண்பர் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு.
நாளை கட்டுப்பாடுகள் கடுமையாக
இல்லை, இப்பொழுது வந்து எல்லா கட்சிகளுக்குமே நீதிமன்றம் மூலம் வரைமுறைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இப்ப அண்ணன் sengottaiyan கூட ஈரோட்டில் கூட்டம் நடத்துவதாக அவர் சரியாக தான் அதை பண்ணுவார். அதனால கூட்டத்திற்கு உறுதியாக அரசாங்கம், காவல்துறை அனுமதி கொடுத்து விடும் என்று தான் நினைக்கிறேன்.
ஐயாயிரம் பேர் தான் போகணும், நாலாயிரம் பேர் தான் போகணும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்
இல்லை இல்லை நீங்க இன்னொன்னு அப்படி கட்டுப்பாடு இருக்கிறதா நீங்க எத்தனை பேர் வருவாங்கிறத நீங்க சொல்லணும். அதற்கு தகுந்த மாதிரி இடத்தை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு கார் பார்க்கிங், இதுக்கெல்லாம் பல வழிமுறைகளை அவங்க வந்து வகுத்திருக்காங்க. அதை பின்பற்றும் பொழுது உறுதியாக காவல்துறை வந்து அனுமதி கொடுத்து விடுவார்கள் என்று தான் நினைக்கிறேன். அண்ணன் sengottaiyan இதுலலாம் அனுபவம் சார், அவர் சரியாக அதுக்கு முறையில் அணுகி உறுதியாக அதை அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி அவர் கூட்டத்தை சிறப்பாக நடத்துவார் என்று தான் நினைக்கிறேன்.
திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து வரக்கூடிய தேர்தலை சந்திப்பது தொடர்பாக அமமுகவுடன் ஏதாவது உங்களுடன் ஏதாவது கலந்து ஆலோசனை ஏதாவது செய்திருக்கிறாரா அல்லது உங்களுடன் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க பொறு இல்ல கொஞ்சம் பொறுமையா இருக்கிற எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. பிப்ரவரி அம்மா பிறந்த நாளுக்கு முன்பே உங்களுக்கு எல்லாமே தெரியும். நல்லா லாங் டைம் இருக்கிற.